நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பற்றி சற்று முன் வெளியான முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இந்த சலுகைகளை பெறுவதற்கு ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கைகள் பற்றிய தகவல்கள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அது சார்ந்த கோரிக்கைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என ஓய்வூதியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொதுவாக தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்களது அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதத்தை வருங்கால வைப்பு நிதிக்கு வழங்குகிறார்கள். இந்த திட்டம் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இபிஎஃப்ஓவின் கீழ் உள்ளது. நிறுவனங்கள் இபிஎஃப்ஓவில் பனிரெண்டு சதவீதம் பங்களிப்பையும் டெபாசிட் செய்கின்றன. இருப்பினும் நிறுவனத்தின் பங்களிப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பணியாளர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கு இபிஎஸ் செல்கிறது. மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி இபிஎஃப் திட்டத்தில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. ஆனால் இந்த ஓய்வூதிய தொகையை குறைந்தபட்சம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. ஓய்வூதியதாரர்களை பிரதிநிதித்துவத்தும் பிரதிநிதித்துவப்படுத்தும் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து தேசிய போர் போராட்டக்குழு புதன்கிழமை புதுடெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நீண்ட காலமாக பங்களிப்பு செய்து வரும் சுமார் ஏழு புள்ளி எட்டு மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்குமாறு இபிஎஃப்ஓவிற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் இரண்டும் இபிஎஃப் மற்றும் பிற விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டால் நிர்வகிக்கப்படும் ஓய்வூதிய பலன் திட்டமாகும். நிறுவனம் மற்றும் பணியாளர் இருவரும் இபிஎஃப் திட்டத்தில் பங்களிக்கின்றனர். அதே இபிஎஸ் ஆனது ஊழியர்களின் பணி ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து தேசிய போராட்டக் குழுவின் தலைவர் அசோக் ரவுத் கூறுகையில், தற்போது ஓய்வூதியம் பெறும் சராசரி மாத ஓய்வூதியம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே பெறுகின்றனர். மூன்று புள்ளி ஆறு மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தங்களது கோரிக்கையை நிறைவேற்றும் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்றும் தங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதாக உறுதியளிக்கும் அரசினும் அரசியல் கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாகவும் அறிவித்தார். குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு என்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்து அனைத்து அரசி அரசியல் கட்சிகளும் உள்ளது என கமிட்டியில் தேசிய பொதுச் செயலாளர் வீரேந்திர சிங் தெரிவித்தார். முதியோர்கள் கண்ணியமாக வாழ வறட்சி உதவித்தொகையும் இலவச மருத்துவ வசதியும் வழங்கப்பட வேண்டும் என்றார். வழக்கமான ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்புகள் இருந்த போதிலும் பல ஓய்வூதியதாரர்கள் மிக குறைந்த ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். வயதான தம்பதியர் வாழ்வது கடினம். தற்போதைய ஓய்வூதிய குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்ய போ போதுமானதாக இல்லை என்றும் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் விதிகளின்படி ஒரு உறுப்பினர் பத்து ஆண்டுகள் தகுதி வாய்ந்த சேவையை நிறைவு செய்தால் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவராவார். இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து தேசிய போராட்டக் குழுவின் உறுப்பினர்களின் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வு ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் மற்றும் ஏழு புள்ளி ஐந்து கோடி தொழில்துறை ஊழியர்கள் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.